வணக்கம் மக்களே. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் சாமந்திகள் கொண்டு வாங்க, அதுவும் எனக்கு நிறைய கலர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காம்போ பேக் போடுறோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு சாமந்தி வெரைட்டிஸ் வந்து ஒன் எயிட்டி ருபீஸுக்கு கிடைச்சிருங்க. நீங்கள் ப்ரொஃபஷ்னல் கொரியரில் ஃபுல் சாயிலாகவும் ஆறு மேட்டூர் பார்சல் சர்வீஸ்லையும் நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஹைப்ரிட் சாமந்தி நாற்றுக்கள் ஒன்ஸ் தான் பூவான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. பூ முடிஞ்சதும் நீங்கள் கட் பண்ணி விட்டு செடியை வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வருடம் முழுக்கமும் பூக்க செய்யும். அதாவது உங்களுக்கு இந்த பர்பிள் வயலட்டில் வரக்கூடிய இந்த ஷேடில் இருக்கக்கூடிய சாமந்தி வந்து ஒரு பிளான்ட் கிடைச்சிருங்க. இது வந்து எல்லாமே பட்ஸோட தான் அவைலபிளாக இருக்குங்க நம்மக்கிட்ட. அதுவும் ஃப்ளவர் ஓப்பனிங் இல்லை, பட்ஸோடய நம்ம கொடுக்குறோங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா light baby pink with white கலருங்க. சென்ட்ரல் மட்டும் லைட்டாக வந்து எல்லோ கலரில் இருக்கும். பெரிய பூவை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரெண்டாவதாக உங்களுக்கு கிடைச்சிருதுங்க. இது பார்க்கவும் கலர் சூப்பராகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், இந்த கலர் சாமந்தியெல்லாம் மோஸ்ட்லி யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து இந்த காம்போ ஆஃபரில் ரொம்ப கம்மியான ரேட்டில் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுக்காக கொடுத்துட்ருக்குறோம். சூப்பரான பிளான்ட்டாக வந்து நம்மக்கிட்ட அந்த லைட் பேபி பிங்க் இருக்குது. மூணாவதாக வந்து பார்த்தோம்னா நல்லா பெரிய பெரிய எல்லோ கலரில் பூக்கக்கூடிய சாமந்தி தாங்க. இது வந்து சூப்பராக இருக்கக்கூடிய செடிகளாக தான் நம்ம வந்து இப்போ நம்ம கொடுக்குறோங்க. நான்காவதாக உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய சாமந்திங்க. இது நல்லா பெரிய பூவாக பூத்துச்சுன்னா கலர் நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. லைட்டாக வந்து ஷேட் ஆகுதுங்க அவுட்டர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அஞ்சாவதாக டபுள் கலருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வித்து கலரில் வருங்க. அவுட்டர் லைன் மட்டும் ரெட் கலரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக பட்ஸ் ஓப்பன் ஆகலை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சாமந்தி செடிகள் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் சார்ஜஸ் வந்துடும். ப்ரொஃபஷனல் கொரியர் ஃபுல் சாயில், அப்படி இல்லைன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸில் எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிளான்ஸ் வேணும்னா சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி.